வணக்கம் சௌத்ரி தேவர் பேசுகிறேன் இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு கொடூரமான சம்பவம் வந்திருக்கு ஒரு பெண் பிள்ளை ஒரு நபர் ஒரு மிருகம் தான் ஒரு கொடூரன் வந்து தன்னை காதலிக்கலன்னு குத்தி கொண்டிருக்கான் அந்த பொண்ணு வந்து ப படிக்க கல்விக்கூடத்துக்கு போகும்பொழுது பின்தொடர்ந்து வந்து கொலை செய்ததாக சொல்லப்படுகிறது இது எவ்வளோ பெரிய கொடூரமான சம்பவம் ஒரு பெற்றோர்கள் படிக்க ஒரு கல்வி நிலையத்துக்கு தன் பெண்ணை அனுப்பும்போது எவ்வளவு கனவுகளோட எவ்வளவு எதிர்கால லட்சியங்களோட அனுப்புவாங்க அந்த பெண்ணை ஒரு நாய் ஒரு அயோக்கிய நாய் காதலிக்கலைன்னு சொல்லி தன்னிச்சையா கொள்ளுதுன்னா அப்ப எந்த அளவுக்கு இது கொடூர செயல் இங்கு சில புரட்சியாளர்கள் இருப்பாங்க அவங்களாம் இப்ப எங்க புண்ணாக்க சாப்பிட போயிட்டாங்களா அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல ஆஹ் இதே அவங்க அதாவது இங்க ஒரு விஷயம் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நீ பிறப்பால் தலித்தாக இருந்தால் மட்டும்தான் உனக்கு நீதி கிடைக்கும் நீ கொலை கூட செஞ்சால் கூட உனக்கு சப்போர்ட் கிடைக்கும் அதுக்கு என்ன ஒரு எடுத்துக்காட்டுனா இதே சம்பவம் சென்னையில கோடம்பாக்கத்துல நினைக்கிறேன் அந்த ரயில்வே ஜங்ஷன்ல சுவாதின்ற பொண்ணு ஒரு பிராமண பெண் தந்தை முன்னாடியே முத்துக்குமார்ன்ற பையன் குத்தி கொள்ளும் பொழுது அந்த சுவாதிக்கு சப்போர்ட் கிடைக்கவே இல்லை ஆனால் பின்னாடி இப்போது காவல்துறை வந்து முத்துக்குமாரை கைது பண்ற போதும் அந்த பையன் வந்து சிறையில் இருக்கும்போது ஏதோ வயரை கடிச்சு மின்சாரம் தாக்கி இறந்துட்டானும் போதும் அவனுக்கு அவ்வளவு புரட்சியாளர்கள் அவ்வளவு சப்போர்ட் முத்துக்குமார வந்து காவல்துறை கொன்றுச்சு அது இதுன்னு அப்ப பாத்தீங்கன்னா குலகாரன் கூட தலித்தாக இருந்தால் மட்டும்தான் இங்க புரட்சியாளர்கள் வருவார்கள் இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் போல இருக்கு அந்த பெண்ணும் தலித்து இல்லை இந்த கொண்ட இந்த குலகாரனும் தலித்து இல்லைன்னு போது இந்த விஷயத்தை அவங்க கண்டு கண்டுகொள்ளவே இல்லை அதாவது பெண் பிள்ளை எந்த பிள்ளையா இருக்கட்டும் விட்டு பிள்ளையாக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் உள்ள எந்த சமூகத்தை சேர்ந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி இல்ல வெளி இருந்து வந்து இங்க படிக்க வந்த பிள்ளையோ இங்க வந்து குடியேறின பிள்ளைகளா இருக்கட்டும் எல்லா பெண் பிள்ளைகளுமே ஒன்றுதான் எந்த பெண் பிள்ளைக்குமே ஒரு அநீதியோ இது போன்ற ஒரு கொடுமையோ அது இந்த காதல்ன்ற சொல்லி கொடுமையோ நிகழக்கூடாது இப்ப வருங்காலத்துல ஏன் இதை சொல்ல வரோம்னா இப்ப இந்த கம்யூனிஸ்ட் போன்ற ஒரு பொறுப்புள்ள கட்சியை சேர்ந்தவன் சொல்லிக்கொள்வர்கள் புரோக்கராக மாறி இந்த மாதிரி காதலிச்சா எங்கள்கிட்ட வாங்கன்னு சொல்லும் பொழுது இந்த காதலை ஊக்குவிக்கும் செயலை செய்யறாங்க இன்னும் ஒரு படி போய் அவங்க இன்னும் அடுத்து என்ன செய்யணும்னா நீங்க காதலுக்கு ஒத்து அவங்க சொல்லுவாங்க கொலை பண்ணாதீங்க எங்ககிட்ட வாங்க நாங்க அந்த பொண்ணுகிட்ட பேசுவோம் கூட சொல்லுவாங்க அப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய சமூகமா இந்த சமூகம் மாறிக்கிட்டு வருது இதனால வந்து இப்ப முதல்வர் வந்து இன்னைக்கு தன்னை அப்பா என்று நிலைநிறுத்திக் கொள்பவர் பெண்களுக்கு பாதுகாப்பு முழுமையாக தரப்படும் அரசு இந்த அரசு என்று சொல்றவர் கண்டிப்பான முறையில் இது போன்ற கொடூரங்களை சுட்டுக் கொள்ள வேண்டும் விசாரணை இவங்களை கூட்டிட்டு போய் இவங்களை பாதுகாத்து அந்த வேலையே இருக்கக்கூடாது உடனடியாக பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது வரும்பொழுது இதுக்கு கொடிய சட்டம் போட்டு இவங்களை உடனடியாக சுட்டுக் கொல்லப்பட்டதா இனி வரும் பெண் பிள்ளைகள் பாதுகாக்கப்படும் அதனால கண்டிப்பான முறையில் ஒரு பெண்ணை பெற்றவன் நெருப்ப கட்டிட்டு இப்ப ஒரு காலத்துல உசுலம்பட்டியில சொல்லுவாங்க கல்லிப்பால் வச்சு பிள்ளையை கொள்றாங்கன்னு இது போல் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்தால் இனி வரும் காலங்களில் பெண் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளவே பயப்படுவார்கள் அப்படி பயப்பட்டால் கூட ஆதி நிலை ஏற்படும் சூழ்நிலை வரும் அதனால கண்டிப்பாக பெண் பிள்ளைகளை தனியாக சட்டம் போட்டு பாதுகாக்க வேண்டும் இல்ல குழு குழுவா இங்க காவல்துறை பாதுகாப்போடவாது பொன் பிள்ளைகளை அனுப்ப வேண்டும் ஏன்னா இப்படி ஒரு கொடூர சம்பவம் நிகழும் பொழுது இது வேதனையோடு கடந்து செல்ல முடியாது ஆனா ஒரு பக்கம் வேதனைகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இன்னொரு பெண் பிள்ளைக்கு இது நடந்துட கூடாதுன்றதுல அரசும் கவனமாக இருக்க வேண்டும் மக்களும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்ப என்னன்னா கண்டிப்பான முறையில நீங்க கல்வி கூடங்களுக்கு செல்லும் பெண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பான அது அவங்க பஸ் ஏறுற இடத்துலயா இருக்கட்டும் அவங்க எங்கெங்க வந்து பெண் பிள்ளைகள் மொத்தமா பஸ் ஏடுறாங்களோ எங்கிருந்து எங்க கல்விக் கூடங்களுக்கு போறாங்களோ அந்த இடத்துல பூரா காவல்துறை பாதுகாப்பு போட்டு இந்த போ அயோக்கிய நாய்களிடமிருந்து பாதுகாக்க வேண்டும் அது காதலுக்கு ஒரு தடை சட்டமே போடுங்க எதுக்கு காதல் எதுக்கு நாயா பேயா அது இஷ்டத்துக்கு காதலிக்கிறதுக்கு ஓ அதாவது குடும்பத்தில் ஒரு பெற்ற பிள்ளைகளை எப்படி கரை சேர்க்க வேண்டும் எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அந்த பெற்றோர்களுக்கு தெரியும் காதலுக்கு கையை காலை உடைங்க அந்த காதல்னு சுத்துற பையன்ல புறம் கையை காலை உடைங்க உடச்சது உள்ளதில்லைங்க அப்போ தான் வந்து இந்த பெண் பிள்ளைகள் பாதுகாக்கப்படும் மெயினா எவனா இருந்தாலும் காதல் வந்தானா அவன் கையை காலை உடைக்காங்க எந்த சாதியா இருந்தாலும் சரி கையை காலை உடைச்சு காவல்துறை உள்ளது இல்லைனா தான் பெண் பிள்ளைகள் பாதுகாப்படும் இனி வரும் காலங்களில் பெண் பிள்ளைகள் அதிக கவ கவனத்துடன் இனி ஒரு இன்றைய நேர்ந்த பெண்ணுக்கு நேர்ந்தது போல் என் இனி ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாதுன்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்